Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது முழுமையாக சூடு ஆறி வரட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்குங்க. இப்போ இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. புளி சேர்த்து செய்யும்போது சட்னி காலைல செஞ்சால் கூட மதியம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. அதனால தான் புளி சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ இதில் தாளிப்பு கலவை சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த தேங்காய் தண்ணி சட்னி செய்து பாருங்கள். எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க இந்த தேங்காய் தண்ணி சட்னிக்கு. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த தேங்காய் தண்ணி சட்னியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.